பிரசாந்த் பாண்டியராஜ் இயக்கத்தில் சூரி கதையின் நாயகனாக நடித்துள்ள மாமன் திரைப்படம் வரும் பதினாறாம் தேதி திரையரங்குகளில் வெளியாகவுள்ளது. இத்திரைப்படத்தில் சூரியுடன் ராஜ்கிரண், ஐஸ்வர்யா லட்சுமி, சுவாசிகா பால. சமீபத்தில் திருப்பூரில் உள்ள கல்லூரியில் நடைபெற்ற விழாவில் சூரி குறித்து நடிகை ஐஸ்வர்யா லட்சுமி பேசியது இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஐஸ்வர்யா லட்சுமி பேசியதாவது: முதன்முதலாக இந்த படத்தின் கதையை எனக்கு இயக்குனர் பிரசாந்த் பாண்டிராஜ் சின்ன ஐடியாவாக கூறினார். பின்பு ஒரு மணி நேரம் இந்த கதையை கூறினார். உங்களுக்கு சூரி கூட நடிப்பதற்கு சம்மதமா என கேட்டிருக்கிறார்கள் என நான் கேட்டேன். என்னிடம் நிறைய பேர் இந்த கேள்வியை கேட்டுள்ளார். நான் உண்மையாக தான் கூறுகிறேன். சூரியுடன் நடித்தது எனக்கு மிகப்பெரிய பெருமை. ஏனென்றால் அவர் மிகப்பெரிய உயரத்தில் இருக்கிறார். எத்தனை பெரிய நடிகர்களை நீங்கள் கூறினாலும் அவர்களுக்கு சூரி இணையானவர். அவர் மிகவும் நேர்மையான மனிதர். அவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் நன்மை இருக்கு. அவர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் மரியாதை இருக்கிறது. எல்லாவித மக்கள் மீதும் அன்பு இருக்கிறது. அதனால் அவருடன் நடிப்பதில் பெருமைதான். உங்க கூட நடிக்க வாய்ப்பு கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி சூரி.